அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தெரிந்து கொள்வோம் பகுதியில் நாம் தெரிந்து கொள்ள இருப்பது இறைவனின் திருவினையாடல் பற்றி தெரியுமா? ஆமாங்க, இறைவனின் திருவினையாடல் அதாவது பிறவி தொடர்களில் இருந்து நம்மை எப்படி விடுதலை செய்வது அப்படின்ற மிகப்பெரிய சூட்சமத்தை இந்த சின்ன பதிவின் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவை முழுசாக பொறுமையாக நிதானமாக கேளுங்க. முழுசாக கேட்டதுக்கு பிறகு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நீ வெறும் சாவி மட்டுமே என்பதை உணர்ந்து கொண்டால் எப்பொழுதும் நீ சேதமடைய மாட்டாய். இறைவனின் திருவினையாடல் தெரியுமா? கையில் சாவியை கொடுத்துவிட்டு நீயே விடுதலை செய்து கொள் என்று சொல்வார். கையில் சாவி இருப்பதையே மறந்து எப்படி திறப்பது என்று பிறவிதோறும் யோசித்து கொண்டே இருப்போம். அட, சாவி நம்மிடம்தான் உள்ளது என்ற விழிப்புணர்வு வந்துவிட்டால் பிறவி தொடர்களில் இருந்து விடுதலைதான். தன்னை பெருமையாக நினைத்து கொள்வதிலேயே பலரின் வாழ்க்கை தடம் புரண்டு விடுகிறது. பெருமை என்பது உங்களுக்கு தேவையானதை விட குறைவாக எடுத்துக்கொள்வது. பெருந்தன்மை என்பது உங்களால் முடிந்ததை விட அதிகமாக கொடுப்பது. சிலருடைய பெருந்தன்மை பலருடைய மரியாதையை காப்பாற்றுகிறது. அனுபவம் வாய்ந்தவர்களின் அறிவுரையை கேட்டுக்கொள்ளுங்கள். அவைகள் உங்களை வெற்றியடைய செய்யாவிட்டாலும் தோல்வி அடையாமல் தடுக்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலமாக நீங்கள் என்ன நினச்சிங்கன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த பதிவை கேட்ட உங்களுக்கும் கண்டிப்பாக உங்களுடைய கேள்விகளுக்கான விடை கிடைச்சிருக்கும் நான் நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்கு நன்றி நண்பர்களே.